நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 5/5/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:56. திதி இன்று பிற்பகல் 1:02 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் மாலை 6:51 வரை ஆயில்யம், பின்பு மகம். நாம யோகம் அதிகாலை 5:08 வரை கண்டம், பின்பு விருத்தி. கரணம் பிற்பகல் 1:02 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் மாலை 6:51 வரை சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் ஆரம்பமாகிறது. நல்ல நேரம் காலை 6 மணிலிருந்து 7 மணி வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30லிருந்து நண்பகல் 12 மணி வரை. குளிகை நண்பகல் 1:30லிருந்து பிற்பகல் 3 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 9:30லிருந்து 10:30 வரை, இரவு 7:30லிருந்து 8:30 வரை. வாரசுலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை 6:51 வரை பூராடம், அதன் பின்பு உத்திராடம் நட்சத்திரத்தில் சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் திங்கட்கிழமை சிவபெருமான் வழிபாடை செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்புல் மட்டும் கொண்டு போங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மேஷ லக்னம், லக்னத்திலே சூரியன், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவானும் சந்திர பகவானும், கன்னியில் கேது பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சுக்கிர பகவான், புத பகவான், திருக்கணிதப்படி சனி பகவானும் அங்குதான் இருக்கு. இன்றைய தினம் 2:01 சந்திர பகவான் சிம்ம ராசிக்குள் பிரவேசம். மகர ராசி உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். இன்றைய தினம் ஒரு வழிபாடு. இப்போ நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் தான், வாழ்க்கையே பிரச்சனையா தான் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பிரச்சனை? எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை துன்பங்கள், கடன், இதுதானே. வாய்விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்களும் வந்த வழி தெரியாமல் செல்வதற்கு இந்த ஒரு பூஜையை செய்யுங்கள், இந்த வழிபாடை செய்யுங்கள். என்ன வழிபாடு அதை பார்க்கலாம் நம்ம. இந்த கலியுகத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க, உக்கிர தெய்வம் அப்படின்னு சொன்னா காளி இல்லையா? அதன் பிறகு தெய்வங்களின் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிகுந்ததாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட உக்கிர தெய்வங்களில் ஒருவராக திகழக்கூடியவர் தான் வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனை முழு மனதோடு நம்பி யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும்.
நான் 5 வருஷத்துக்கு முன்னாடியே வராகியினுடைய வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றதெல்லாம் நிறைய போட்டிருக்கேன். அதுவும் தொடர்ந்து மந்திரங்கள் எல்லாமே போட்டிருக்கேன் 5 இயர்ஸ் பிஃபோர். இப்போ எல்லாரும் போட ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லதுதான், எல்லாருக்கும் தெரியட்டும். அதே போல வராகி அம்மனை முழு மனதோடு நம்பி யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். இதோடு இல்லாமல் எதிரிகள் என்ற பேச்சுக்கு இடமில்லாமல் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் மட்டுமே ஏற்படும். அப்படிப்பட்ட வராகி அம்மனை எந்த முறையில் வழிபட்டால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும் அப்படின்றது தான் இந்த பதிவு. துன்பங்கள் நீங்க வாராகி வழிபாடு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஒரு சிலருக்கு நல்ல வேலை அமையாமல் இருக்கலாம், ஒரு சிலருக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருக்கலாம், ஒரு சிலருக்கு சொந்த வீடு கட்டுவதில் தடைகள் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருக்கலாம். இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம் இல்லைங்களா? அப்படி இருப்பவர்கள் சிலருக்கோ வெளியில் செல்ல முடியாத இக்கட்டான சூழ்நிலையில் கூட மாட்டிக்கொண்டு இருப்பார்கள். அதாவது வீட்டை விட்டே வெளியில போகாத அளவுக்கு. அப்படிப்பட்டவர்களும் தொடர்ச்சியாக 11 நாட்கள் வாராகி வழிபாடு செய்யும் முறையை தெரிந்து கொண்டு அதன்படி செய்யுங்கள். எப்படி செய்ய வேண்டும்? இந்த 11 நாட்களும் சுத்தமாக இருக்க வேண்டும். அதை மட்டும் முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. இந்த 11 நாட்களும் அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உகந்த நாட்களாக திகழக்கூடியது வளர்பிறை பஞ்சமி தான். இந்த வளர்பிறை அஷ்டமி, வளர்பிறை வெள்ளிக்கிழமை, வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளை தேர்வு செய்து கொள்ளுங்க. சரிங்களா? அப்படி தேர்வு செய்து கொண்டு இந்த வழிபாட்டை இரவு 7 மணியிலிருந்து 11 மணிக்குள் செய்ய வேண்டும். இரவு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேறு எந்த நேரமும் இந்த வழிபாட்டிற்கு உகந்த நேரம் இல்லை. காலையிலேயே தலைக்கு குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் வாராகி அம்மனின் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி கொள்ளலாம். படம் இல்லாதவர்கள் புதிதாக ஒரு விளக்கை வாங்கி அதில் தீபம் ஏற்றி அந்த தீபத்தை வாராகி அம்மனாகவும் நினைத்து கொள்ளலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நல்லெண்ணெய் பயன்படுத்த வேண்டும். அதில் வாழைத்தண்டு திரி, அப்படி இல்லைன்னா தாமரை தண்டு, அப்படி இல்லைன்னா பஞ்சு திரி போட்டுக்கோங்க. இல்லை இந்த மூன்றையும் ஒன்றா சேர்த்து திரியாக தயார் செய்து கூட தீபம் ஏற்றலாம். இன்னும் சிறப்பு. அதுக்கு ரொம்ப அதீத சக்தி ஏற்படும். அதே மாதிரி தீபத்தை வெறும் தரையில் வைக்காமல் ஒரு தட்டை வைத்து தான் வைக்க வேண்டும். வாராகி அம்மனுக்கு பூமியில் பூமிக்கு அடியில் விளையக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருளை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதே போல் செவ்வாழை, மாதுளம், அதே மாதிரி தேனில் சேர்த்து வைப்பது. மாதுளை முத்துக்களை தேனில் கலந்து வைக்கலாம், இல்லைன்னா பேரிச்சம்பழம் வைக்கலாம். கண்டிப்பான முறையில் 11 நாட்களும் பானகம் வைக்க வேண்டும். அடுத்ததாக வாராகி அம்மனின் படத்திற்கு வாராகி அம்மனாக பாவித்து நாம் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு செவ்வரளி, செம்பருத்தி, மல்லிகை, நீல நிறத்தில் இருக்கக்கூடிய சங்குப்பூ, இவை நான்கில் ஏதாவது ஒரு பூவை தினமும் வைக்க வேண்டும். இவை அனைத்தும் தயார் செய்து வைத்துவிட்டு வாராகி அம்மனின் படத்தை பார்த்தோ அல்லது வராகியவனாக நினைத்து நாம் ஏற்றிய தீபத்தை பார்த்தோ வாராகி அம்மனின் இந்த ஒரு மந்திரத்தை 21 முறை கூற வேண்டும். கூறி முடித்த பிறகு உங்களுடைய எந்த கஷ்டம் தீர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த கஷ்டம் தீர வேண்டும் என்று மனதார வராகி அம்மனின் வழிபாடு செய்துவிட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்ட வேண்டும். அப்படி வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு 15 நாள் இருந்து 15லிருந்து, அதாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு எப்பொழுதுமே நான் சொல்லுவேன் 20 நிமிஷம் எந்த சாமி கும்பிட்டாலும் 20 நிமிஷம் வந்து உட்கார்ந்து செய்யணும்ன்ட்டு. அதே மாதிரி 20 நிமிஷத்திற்குள் தீபத்தை குளிர வைத்து விடலாம். தீபத்தை குளிர வைத்த பிறகு நைவேத்தியமாக வைத்த பொருளை அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். சரி, ஒரே ஒரு கோரிக்கையை தான் வைக்கணும். 10 கோரிக்கை வச்செல்லாம் செய்யக்கூடாது. இந்த 11 நாட்களும் ஒரே ஒரு கோரிக்கை, எனக்கு துன்பம் விலக வேண்டும், அவ்வளவுதான். அது நான் உங்களால உணரவே முடியும். சரி, மந்திரம் என்ன சொல்றேன், நீங்க இதை எழுதி வச்சுக்கோங்க. ஓம் குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரே நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இது சக்தி வாய்ந்த இந்த மந்திரம். இது 11 நாட்கள் முழு மனதோடு யார் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி இன்பமான வாழ்க்கையை வாழ முடியும். இதை செய்து பாருங்கள். இந்த மந்திரத்தை நெட்ல போட்டா கூட வந்துடும். வந்துச்சுன்னா எடுத்து எழுதி வச்சுக்கிட்டு 11 நாட்களும் கொஞ்சம் சிரமப்படாம செய்யுங்க. ஏன்னா எவ்வளவோ போய் செலவு பண்றீங்க, இது வீட்லயே உட்கார்ந்து செய்யறதுக்கு கஷ்டம் ஒன்றும் கிடையாது இல்லையா? 7 மணிக்கு மேலே வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு 7 மணிக்கு மேலே என்ன செய்கிறீங்க? டிவி தான் பார்க்குறீங்க இல்லைங்களா? ஏன் அந்த நேரம் இந்த பூஜையை செய்யுங்களே? 7 மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா 8 மணிக்கெல்லாம் முடிச்சிட போறீங்க. இல்லை எல்லாரும் வந்து வீட்டில் உள்ளவங்களாம் வேலையிலேருந்து வந்த பிறகு அவர்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு போய் இந்த பூஜையை செய்யுங்க. அவ்வளோதான். செய்து பாருங்கள், எல்லோர் வீட்டிலும் நன்மை நடக்க வேண்டும் என்று சொல்லி 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்து வந்ததெல்லாம் இன்னைக்கு விலகும். நெருக்கடியான சூழ்நிலைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் ஏற்படும். பயணங்களால் புதிய ஒரு அத்தியாயமே பிறக்கும் அப்படின்றது தான் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. வியாபாரத்தில் நல்ல லாபங்கள்லாம் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். விவசாயத்துறை, கால்நடைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு மேன்மையான ஒரு நாள். இன்னைக்கு புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அத்தியாயம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, பேச்சில ஒரு புதிய ஒரு அனுபவம் உங்களுக்கு இன்னைக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். உடன் பிறந்த சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீங்க. உயர் அதிகாரி நெருக்கம் ஏற்படும். வண்டி வாகனங்கள் பழுதுகளை சீர் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. மனசுல ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். அரசு சார்ந்த விஷயத்துல பொறுமை தேவை. இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய அனுபவத்தை இன்னைக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரம் எல்லோரையும் புரிந்து நடக்கின்ற ஒரு வாய்ப்பு. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு பொறுமையோட இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மனசளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகரம்லாம் இன்னைக்கு சாதகமாக அமையும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. அலுவலகத்துல புதிய வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் இன்னைக்கு சாதகமாக அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான சோர்வு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். மறைமுகமான சில பிரச்சனைகள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு நாள். பலம் மற்ற பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. சக ஊழியர்களிடத்தில் விவாதமின்றி செயல்பாடு இருக்கட்டும். இன்றைய தினம் சூழ்நிலையை அறிந்து உங்களுடைய கருத்துக்களை வெளியில சொல்ல பயன்படுத்துங்க.
அதாவது உங்க கூட இருக்கிறவங்க குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்துல சூழலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இன்றைய நாள் யோகம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய வடதிசை அதிசயம் 9ஆம் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உடல்ல ஒரு விதமான ஒரு சோர்வு ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லோரையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, அலுவலகத்துல பொறுப்புகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்லுங்கள். கணவன் மனைவிடையே புரிதல் இருக்கணும். வேலையாட்களிடத்தில் ஒத்துழைப்பு இன்னைக்கு அதிகமா இருக்காது. அதனால அவர்களிடத்திலும் கொஞ்சம் தன்மையா போங்க. அதே மாதிரி தந்தையின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. சில பேருக்கு வெளியூர் பயணம் தொடர்பான வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். இனம் புரியாத ஒரு புதுவிதமான தேடல்கள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் பேசும்போது முன்கோபம் இல்லாமல் பேசுங்கள், செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய இசை தெற்கு திசை அதிசயின் 3ஆம் நட்சத்திரம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு தன்மை இருக்கு. கவனமா இருங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் சரி, வேலையாக இருக்கட்டும், சொந்த தொழில் செய்பவர்களாக இருக்கட்டும், இன்றைய தினம் தந்திரமா சில வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் இன்னைக்கு ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆடை ஆபரண சேர்க்கை இன்னைக்கு ஏற்படும். பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறையும். வேலையாட்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் மதிப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். எதிர்பாரா சில வரவுகளால் சேமிப்புகளால் அதிகரிக்கும். இன்றைய நாள் எதிரிகள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாளாகவும் பகைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை மேற்கு திசை அதிசயின் 6ஆம் நட்சத்திரம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவான நாளாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்கார பிரச்சனைகள்லாம் குறையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உயர் அதிகாரிகள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். அதே மாதிரி சில பேருக்கெல்லாம் மாமியாரோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். சில பேருக்கு சபை, சங்கம் இந்த துறையில் இருப்பவர்கள், அது தொடர்பான துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
எதிலும் ஒரு திருப்தியற்ற மனநிலை ஏற்படும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். உயர்கல்வியில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வாசனை திரவியங்கள் வழியில இந்த வாசனை பொருட்கள், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாமே, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. சுவாதி நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி கலைத்துறை, இசைத்துறை இதிலெல்லாம் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் அந்த வேலையில ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவியிடையே புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கின்ற ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், மகிழ்ச்சியும் இன்னைக்கு இருக்கும், சந்தோஷம் இன்னைக்கு கூடும். அதே மாதிரி தடைகள் எல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அனுகூலமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். கவனமா இருங்க. சிந்தித்து செய்யும் போது அதுல நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதனால கவனமா அதை செய்தால் சிறப்பாக இருக்கும். விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கும். வேலையாட்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க அவங்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா அதுல ஒரு லாபத்தை சம்பாதிக்கலாம். அலுவலகத்துல சின்ன சின்ன தடைகள், இடர்பாடுகள் ஏற்பட்டு விலகும். எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு நேர்மறை எண்ணங்களோடு இன்னைக்கு செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வியாபாரம், வர்த்தகம் சார்ந்த முதலீடுகள் செய்வதில் இன்னைக்கு கொஞ்சம் தவிர்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு விரயங்களும் ஏற்படும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் முதலீடுகளை தவிர்த்தால் நன்றாக இருக்கும். மதியம் 2 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. அதனால கவனமா இருங்க. விநாயகரை வணங்கிட்டு போங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வெளியூர் வேலை வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். மனதளவில் ஒரு புதிய தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு தருணம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சமூகம் சார்ந்த பணிகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வழக்கு தொடர்பான விஷயத்துல சாதகமான முடிவு கிடைக்கும். அதே மாதிரி அருள் தரும் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவீங்களா, உங்களுடைய ராசிக்கு எந்த கோவில் அருள் தருமோ அந்த கோவில்ல நீங்க போயிட்டு இன்னைக்கு கலந்துக்குங்க. அதே மாதிரி சிவன் கோயிலுக்கு போங்க, பெருமாள் கோயிலுக்கு போங்க. போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். 2 மணிக்கு மேல உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். 2 மணி வரைக்கும் எல்லாமே நன்றாக இருக்கும். அதனால 2 மணிக்கு மேல எல்லா விதத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. அதே மாதிரி உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சில வாய்ப்புகள் வரும். அதை நீங்க தான் அதை சாதகமா பயன்படுத்திக்கணும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, சில வரவுகளால் கையிருப்புகள்லாம் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். அரசால் அனுகூலம் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி வழக்கு வியாஜ்யங்கள் இருந்தால் அது இன்னைக்கு சாதகமான முடிவுக்கு கிடைக்கும். கால்நடை சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு தருணம். வேலை சம்பந்தமான முயற்சிகள்லாம் சாதகமாக அமையும். நினைத்ததை நினைத்த விதத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் பாராட்டுகள்லாம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை, அதிசய எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கையில இருக்கக்கூடிய பணங்கள் இன்னைக்கு செலவாகக்கூடிய தன்மை இருக்கு, கவனமா இருங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களாம் சாதகமான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள்லாம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில், மிஷினரி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றங்கள் அதிகரிக்கும். மூத்த உடன்பிறப்புகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் கற்பனைகள் அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான பணிகள்ல பதற்றமின்றி பொறுமையோடு செயல்படுங்க. அதே மாதிரி கட்டுரைத்துறை, கற்பனையா எழுதுறவங்க, இலக்கியம் தொடர்பான துறையில் இருப்பவர்கள் இன்னைக்கெல்லாம் ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிசய மேற்திசை அதிசயன் 9ஆம் அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கற்பனை திறன் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.